அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் அந்த நிலைமையை மாற்றுகின்றான். அதே போன்று இந்த துஆவின் மூலமாக அல்லாஹினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு சூரியன் உதயமாகும் வரை அல்லாஹுவை திக்ர் செய்து தஸ்பீஹ் செய்து சூரியன் உதயமானதும் இஷ்ராக்குடைய அந்த தொழுகையை தொழுது வருகிறாரோ, இவர் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அவர்களினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அல்லாஹ் ஹதீஸை குதசியில் கூறுவதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த தஸ்பீஹை, இந்த துஆவை 100 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இதன் மூலம் நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். என்ன துஆ என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த துஆ, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக் கொடுத்த துஆ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம்.